சார், இப்ப பாத்தீங்கன்னா நினைத்தவரையே மனம் முடிக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா வந்து இவங்களுக்குள்ள பிடிக்காம போயிரும். அப்படி இல்லையா குடும்பத்துல பிடிக்காம போயிரும். எதனால இந்த மாதிரி எல்லாம் ஆகுதுங்க ஐயா?
அதாவதுமா, இன்றைய காதல் கல்யாணம் என்பது ஒரு வந்து மிகப்பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது. ஆனால் காதல்ங்கிறது இன்னைக்கெல்லாம் இல்லை, சும்மா இதாக போச்சு. காமத்தின் காதல் அவ்வளோதான் இன்றைய இருக்கக்கூடிய இது. ரேர் காதல் திருமணம் என்பது ரேர். அதுக்கு காரணம் வந்துன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய எண்கள், அடுத்தபடி அவங்க பிறந்திருக்கக்கூடிய தேதி, மாதம், வருஷம், அதுக்கப்புறம் வந்து சில விஷயங்கள் வந்து தொண்ணூறு அப்படிங்கிற எண்களை பயன்படுத்திட்டு இருந்தாவே இந்த காதல் என்பது நீடிச்சு இருக்காது. சரிங்களா? அப்போ இந்த எண்கள்லாம் வைத்து இருந்தால் திருமணம் நடக்குமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். திருமணம் நடக்குமானா ரொம்ப கஷ்டம். அப்படியே நடந்தாலும் இருக்காது, இருக்க சான்ஸே இல்லை. இந்த பதினேழை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து மலர் விட்டு மலர் தாவும் வண்டு அப்படிங்கிறது தான் பதினேழு. அதே மாதிரி தொண்ணூறு அப்படிதான் காம இச்சையில் கண்டிப்பாக அவர் இருந்து கொண்டு இருப்பார். ஆகவே அந்த தொண்ணூறு பெண்களுக்கு அமையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பதினேழாம் தேதி பிறந்தவங்க, பதினேழாம் தேதி பிறந்தவங்க, பதினேழு எண்களை வைத்திருப்பவர்கள் கவனமாக இருந்தால் சிறப்பு. பதினேழு மெயின் வந்து பதினேழு தான் வந்து இந்த காமத்தினுடைய உச்சமே. சரியாமா? அவங்க கெட்டு போறதுக்கு காரணம் அங்கதான். அவங்களுடைய பல்வேறு அவமானங்கள், அவ அவப்பெயர்களையும் சந்திக்கக்கூடியது அந்த பதினேழாம் எண்ணு, பதினெட்டாம் எண்ணு, தொண்ணூறாம் எண் பயன்படுத்துறவங்க, இது எல்லாமே இதுதான். அப்போ இந்த எண்களை தவிர்க்க வேண்டும் இவர்கள். இந்த எண்களை தவிர்த்தால் போ தவிர்த்து தவிர்த்தா எப்படி பண்ணணும் அப்படின்னா, அப்புறம் அணுகணும். ராஜநிலை ஜோதிடர் அணுகி உங்களுக்கு தகுந்த மாதிரி எண்களை மாற்றி அமைத்தால் கண்டிப்பாக சிறப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்.